திமுக ஆட்சியில் அமைச்சர்களுடைய செயல்பாடுகள் எப்படி சார் இருக்கு? ஏன்னா ஒரு ஒரு அமைச்சர்களும் சில வார்த்தைகளால் சர்ச்சையில் நிறைய மாட்டியிருந்தாங்க. முதல்வர் அவர்களே மேடையில் கூட அதை புலம்பியிருந்தார், எதை நினச்சி நான் கவலைப்படுறதுன்னு. ஸோ அமைச்சரோட செயல்பாடு எப்படி சார்?
துரைமுருகன் துரைமுருகனை புத்து முதலமைச்சர் கட்டுப்படுத்த முடியாமல் நிலைமையில் திணறி கொண்டிருக்கார். அவர் அவர்கிட்ட கனிம வளத்துறை இருக்குது. கனிம வளத்துறையில் தான் பல கோடி ஊழல் நடக்குது. மணல் மணல் திருட்டு பூராம மொத்த குத்தகைதாரர் துரைமுருகன். துரைமுருகனை அவரால் கண்டிக்கவே முடியல. அடுத்து வந்து உங்கள் மூத்த அமைச்சர் திருச்சியில் நேரு. நேருடைய ஆட்கள் எல்லா கார்பரேஷன்லையும் உட்காந்துருக்கான். எல்லா கார்பரேஷன்லையும் உட்காந்து கார்பரேஷன் ஃபைலை கமிஷனர் பார்ப்பதற்கு முன்பு அந்த ஃபைலை நேருடைய ஆட்கள், நீங்கள் எங்கே அலுவலகம் கமிஷன் ஆஃபீஸ்லேயே, கார்பரேஷன் கமிஷன் ஆஃபீஸில் அந்த ஃபைலை பார்த்து அவர் ஓகே சொன்னால் தான் கமிஷனருக்கே போகுது. இந்த அதிகாரம் யார் கொடுத்தா? கோயம்புத்தூர் கமிஷன் ஆஃபீஸில் நேருடைய ஆள் ஒருத்தர் இருக்கார். எனக்கு நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார். யார் என்னென்ன ஒரு வழக்கு ஒன்று போடுங்க, நான் யார் எங்கே உட்காந்துருக்கா, எந்தெந்த கார்பரேஷனில் யார் யார் உட்காந்துருக்கா நான் போய் சொ நான் சொல்கிறேன், பேரோடு சொல்கிறேன். அப்போது கமிஷனர் ஃபைல் பார்க்குறதில்ல, நேருடைய ஆள் தான் ஃபைல் பார்க்குறாரு எல்லா கமிஷன்லேயும். எப்படி ஒரு ஒரு லட்சம் கோடியை திருடினாரோ வேலுமணி, நீங்கள் ஐம்பது ரூபா எல்இடி பல்புக்கு நீங்கள் ஐநூறுரூவா போட்டு ஐயாயிரம் கோடி ஊழல் பண்ணதாக ஃபைல் இருக்குது. உள்ளாட்சித்துறையில் அவ்வளோ ஊழல் நடந்ததாக ஃபைல் இருக்குது. அந்த ஃபைல் மேலே எந்த நடவடிக்கையும் இல்லை. ஏன்னா இவர் ஊழல் பண்ணிட்டு இருக்கார். அவர் கேட்பார்ல, என்ன ஊழல் உள்ளே போட்டே இல்லை, நீ ஊழல் பண்ணுறீல்ல நேரு யார்? ஏன்னா உள்ளாட்சித்துறை எல்லா அதிகாரிகளும் யாருக்கு விசுவாசம்? வேலுமணிக்கு விசுவாசம். அப்போ எல்லாம் ஃபைலை ஜெராக்ஸ் போட்டு இப்போ மெயில் அனுப்பிச்சிருவான். முதல்ல பேப்பர் எடுக்கணும் கொடுக்கணும், அங்கேயே உட்காந்து தட்டி விட்ருவான், பென் டிரைவில் ஓட்டு கொடுத்துருவான். அப்போ எல்லா நகராட்சியிலையும் நேரு ஊழல் பண்ணிகிட்டே இருக்காரு, ஆளை போட்டே நடக்குது. இது இதை வந்து தட்டி கேட்கவே முடியல. இது எல்லா துறைகளிலும் தொடர்ச்சியாக நீங்கள் ஊட்டியைச் சேர்ந்த ராமச்சந்திரன் அவரை வனத்துறையிலிருந்து உடனே டக்குன்னு மாற்றிட்டீங்க. ஏன்னா ஜக்கியோட பார்ட்னர் ஆகிட்டார். ஜக்கிக்கான எல்லா வேலையும் பண்ணி கொடுக்குறாருன்னு தான் அவர் தூக்கி மாற்றினீங்க. இப்போ அவர் சுற்றுலாத்துறை அமைச்சர், அவருடைய தம்பிக்கு ஏதோ ஒரு ரெண்டு கிலோமீட்டரு க காட்டை வெட்டி கிட்டி ரோடு போடுறாரு. இப்படி ப எல்லா அமைச்சர்களும் பி ஹைவேஸ், பிடபிள்யூ எல்லா துறையிலையும் ஊழல் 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 ஊழலே இல்லாமல் நீங்கள் பத்திரிகைகளுக்கு பல கோடி விளம்பரமாக கொடுத்தா அவங்க ரெண்டாம் ஆண்டு ஆட்சி சாதனைங்கிறாங்க. ஆளுநர் உங்களுக்கு பெரிய குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கார். ஏன் நீங்கள் ஆளுநரை எதிர்க்க முடியல? அண்ணாமலை தான் பிரதான எதிர்கட்சியாக இருக்கார். பல ஆயிரம் கோடி ஊழல் நடக்குதுன்னு அண்ணாமலை கொளுத்தி போட்டே இருக்கார்.
ஆளுநர் அவர் ஒரு அறிவிக்கப்படாத முதலமைச்சர். எங்கே உட்காந்துருக்காரு? நீங்கள் ஆளுநர் மாளிகையில். ஆளுநர் ஒரே நல்ல ஆளுநரை பேக் பண்ணி அனுப்ப முடியும் திமுகனால. மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி. எனக்கு ஆளுநருடைய அதிகாரத்தை பூரா எடுக்க போகிறோம் ஐயா, ஒரு சட்டசபையில் தீர்மானத்தை போடு, ஆளுநர் அன்னைக்கே அன்னைக்கே கிளம்பிடுவார். ஏன் உங்களால் கிளம்ப முடியல? மத்திய அரசாங்கத்தை உங்களால் எதுக்க முடியல? ஏன்னா அவ்வளோ கனம் இருக்குது, அவ்வளவு பயம் இருக்குது. அவசரமாக டெல்லி ஏர்போர்ட்டில் போய் நீங்கள் நிர்மலா சீதாராமன் சந்திக்க வேண்டிய தேவை இருக்குது. நான் கேட்குறேன், அந்த அம்மா எங்கே சென்னைக்கு வரக்க வந்ததா, இல்லை சென்னையிலேருந்து டெல்லிக்கு போகிறக்கு ஏர்போர்ட்டுக்கு போச்சா, இல்லை டெல்லியிலேருந்து ஏர்போர்ட்டுக்கு வந்ததா? அந்த அம்மாவோட ப்ரோக்ராம் என்ன? இவர் ஜனாதிபதி பார்க்கறதுக்கு டெல்லி போகிறதாக போகிறாரு. ஆனால் அந்த அம்மா ப்ரோக்ராம் ஏர்போர்ட்டுக்கு வந்து திருப்பி வீட்டுக்கே போயிடுச்சு. எங்கே வந்துருச்சு? ஏர்போர்ட்லேருந்து நேராக அந்த அம்மா டெல்லிக்கு போகுது, டெல்லியிலேருந்து ஏர்போர்ட்டுக்கு போகுது. அப்போ இந்த பயணம் திட்டமிட்டு நீங்கள் முதலமைச்சர் ஸ்டாலினுக்காக ஏர்போர்ட்டில் சந்திப்பதற்கான பயணம் தான் அது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் நிதி அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் வர்றது தான் இன்கம் டேக்ஸ், அமலாக்கத்துறை, என்ஃபோர்ஸ்மெண்ட்டு, வெளிநாடுகளில் பணத்தை கொண்டு போய் பதுக்கிற புறா எல்லாமே ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட். அப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி பார்ப்பதற்கு அப்பாயின்மெண்ட்டை கேட்டு நீ அங்கே போய் நீங்கள் இன்றைக்கி வரைக்கும் ஜி ஜி ஸ்கொயரில் வழக்கு போடப்படவில்லை, யாரும் கைது செய்யப்படவில்லை. யாரை ஏமாத்துறீங்க? பேப்பர் ஏழாயிரம் கோடி, பேப்பர் எட்டாயிரம் கோடி, மூணாயிரம் கோடி, நீங்கள் யாரையும் கைது பண்ணியிருக்கீங்களா? ஏன் கைது பண்ணல? அப்போ ஏதோ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அமைச்சர் ரெண்டு பேரும் ஜெயிலில் இருக்காங்க. ஒருவர் மனோஜ் சிசு சிசோடியா, இன்னொரு ஜ சத்யஜித் ரே, ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு. ஏன்? பிஜேபிக்கு அடங்க மறுக்கிறார். யார்? அரவிந்த் கெஜ்ரிவால். ஆனால் நீங்கள் அடங்கி போயிடுறீங்க. இதுதான் திமுக ஆட்சி. திமுக ஆட்சி இரண்டு ஆண்டு காலம் என்பது உண்மையாக கூட்டணி கட்சிகளே போராடுகிற அளவுக்கு நீங்கள் ஜனநாயகம் பலவீனப்பட்டு பட்டு போயிருக்கு. உள்க உங்கள் உள்கட்சி தகராறே பெரிய தகராறாக இருக்குது. அப்போ சட்ட ஒழுங்கு இல்லை. அப்போ மக்களுக்கு எப்படி இப்போ காவல்துறை பாதுகாக்கும் போது வாய்ப்பே இல்லை. அப்போ ஊழல் பல ஹிஜாவு, ஆருத்ரா கோல்டு போல பல நிறுவனங்கள் உங்கள் ஆட்சியில் தான் பல ஆயிரம் கோடி திமுக அண்ணா திமுக நடக்குதுன்னா அதை மாற்றுவதற்காக திமுக மக்கள் ஓட்டு போட்டான். பதினஞ்சாயிரம் கோடி அஞ்சு லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. நடவடிக்கை நடவடிக்கை என்ன நடவடிக்கை? எத்தனை ஆண்டுகால நடவடிக்கை? நீங்கள் என்ன ஜெயலலிதா மரணத்தை நாங்கள் விசாரணை கமிஷன் போட்டு விசாரிப்போன்னு சொன்னீங்க, என்னாச்சு? ஆறுமுகசாமி ஆணையம் நீ கொடுத்ததை அப்படியே பொட்டியில் தூங்குது.
நீட் தேர்வு குறித்து கூட
ஆ நீட்டு நீட்டு நீங்கள் நீட்டுக்கு விலக்கு வாய்ப்பே இல்லை.
ஜெயலலிதா உயிரோடு இருந்த ஒரு வருடம் நீட்டுக்கு விலக்கு வாங்கி கொடுத்தது. அதன் பிறகு இன்னைக்கு வரைக்கும் நீட்டுக்கு விலக்குக்கு என்பது மத்திய அரசாங்கம் ஒத்துக்கொள்ளவே இல்லை. ஆனால் நீங்கள் விலக்கு வாங்கி விலக்கு வாங்கின்னு மக்களை ஏமாத்துறீங்க. இது எல்லாமே எதை நோக்கி போகணுன்னு கேட்டிங்கன்னா, ஐடியாலஜிக்கல் அரசியலே இல்லை. பிரசாந்த் கிஷோர் அரசியல் தான் திமுக நம்புது. தேர்தல் வருகிற பொழுது ஓட்டுக்கு ரெண்டாயிரம் கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம், பிரசாந்த் கிஷோர் ஸ்ட்ராட்டஜி போட்டு கொடுத்துருவார். இதுதான் திமுகவுடைய கொள்கை. நீங்கள் அண்ணாக்கு இதாக கொள்கை, இல்லை உங்கள் தலைவர் உங்கள் கருணாநிதிக்கு இதாக கொள்கை, பெரியாருக்கு இதாக கொள்கை. சமூக நீதியின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டது இந்த திராவிட இயக்கங்கள். நீதி கட்சியினுடைய ஸ்ட்ராட்டஜியில் உருவாக்கப்பட்டது. ஜஸ்டிஸ் பா பார்ட்டி, திராவிட கழகம்லாம் எவ்வளோ பெரிய தியாகம் பண்ணியிருக்காங்க. ஆனால் முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கி ஸ்டாலின் தலைமையில் ஆட்சி எப்படி ஆட்சி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பிரசாந்த் கிஷோரை நம்பி இருக்குது. பிரசாந்த் கிஷோர் தான் நீங்கள் தமிழ்நாட்டில் நாற்பது நாடாளு பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெறுவதற்கான ஸ்ட்ராட்டஜி வகுத்துட்ருக்கார். மக்களை ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து ஓட்டு போட வச்சிடலாம், கொள்கை தேவையில்லை, குறிக்கோள் தேவையில்லை, சமூக நீதி தேவையில்லை, சமத்துவம் தேவையில்லை, கம்யூனிசம் தேவையில்லை, இதெல்லாம் தேவையில்லை, மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரசாந்த் கிஷோர் நீங்கள் ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு, அதிமுக திமுகவுக்கு ஆதரவான ம மனநிலை, ஒரு கருத்தை உருவாக்குவது, இதன் மூலம் திமுக முப்பத்தி எட்டு சீட்டை முப்பத்தி ஒம்பது சீட்டை பிடிச்செல்லாம் நினைக்கிறீங்க. இதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை. சிறுபான்மை மக்கள் உங்களை வெறுக்க ஆரம்பிச்சிட்டான். கிறித்துவர்கள் உங்கள்கிட்ட இருந்து வெளி வெளியேறலாம். கிறித்துவர்களுக்கு வந்து நீங்கள் ஆர்எஸ்எஸ் கட்டுப்படுத்தலை, ஆர்எஸ்எஸ் நீங்கள் அஞ்சரைக்குன்னு அவங்க விரும்புகிறான். தலித் மக்கள் பெரிய அளவில் சுபிட்சமாக இல்லை. வேங்கை வேலை கூட பல வேங்கை வேலை நடந்துட்டுருக்கு. இதெல்லாமே நீங்கள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டிய முதலமைச்சர், முதலமைச்சருடைய காவல்துறையும் அதை ரொம்ப மெத்தன போக்காக இருக்குது. பல பல இடங்களில் நீங்கள் இன்னும் மீண்டும் மீண்டும் நீங்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுறான். அதுக்கு முழுமையான நடவடிக்கை இல்லை. நடவடிக்கை பூராமே காலம் தாழ்த்திய நடவடிக்கைகள் தான். இது நீங்கள் அடித்தட்டு மக்கள்கிட்ட எடப்பாடி ஆட்சியை விட சிறப்பான ஆட்சி தரு தருவதாக சொன்ன திமுக அதில் தவறிவிட்டது என்கின்ற கருத்து இன்றைக்கி க கருத்து கணிப்பு எடுத்தீங்கனாலும் இன்றைக்கி இதுதான் நிலவரம்.
அதிமுக அரசியலில் டெய்லி ஒரு அப்டேட் வந்துகிட்டே இருந்துச்சு சார். நேற்று ஓபிஎஸ் அவர்கள் டிடிவி தினகரனை சந்திச்சிருக்காரு. இதற்கப்புறம் இணைந்து செயல்படுவோம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த முடிவை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, டிடிவி தினகரனை பொறுத்தவரை நீங்கள் நாலு சதவீத வாக்கு வங்கி தான் நிரந்தரமாக வச்சுருக்காரு.
ஈரோட்டில் அது கூட நிரூபிக்க முடியல. அது கூட நீங்கள் அதிமுக அரசியல் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நானும் ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக நீங்கள் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து நானும் பார்க்குறேன். எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்தேன், எனக்கு பன்னெண்டு வயசு. எழுபத்தி ஏழு முதலமைச்சர் ஆன பிறகு எனக்கு பதினேழு வயசு. அப்போது அதிகாரம் எங்கே இருக்கிறதோ அங்கே தான் அதிமுக தொண்டான் இருப்பான், அதிமுக கட்சியும் இருக்கும். டிடிவி தினகரன் எந்த காலத்திலும் அதிகாரத்துக்கு வர முடியாது. டிடிவி தினகரன் எந்த காலத்து நாலு பர்சன்ட் ஓட்டை வச்சு அந்த கமல் கட்சியை கலைச்சிட்டார், கட்சியை கலைச்சிட்டாரு. நீங்கள் ப பதினோரு சதவீத கட்சி வச்சுருந்த விஜயகாந்த் கட்சி காணாமல் போச்சு, சைபரு கீழே போயிடுச்சு. ஆனால் இதெல்லாம் வந்து பொது வாக்கு. நீங்கள் கமலஹாசனுக்கு எந்த கட்சியிலேருந்து வரல, ஓட்டு போடாத நாற்பது சதவீதம் இருக்கான்ல, ஓட்டு அறுபது சதவீதம் அறுபத்தஞ்சி சதவீதம் போலாகும். அப்போ அந்த முப்பத்தஞ்சு சதவீத மக்கள் ஓட்டு போடாமல் இருக்கான்ல, அவன் தான் நாலு பர்சன்ட் ஓட்டுக்கு போட்டான். ஓ, யாருக்கு? கமலஹாசனுக்கு. அதே போல் டிடிவி தினகரன் பத்து வருஷம் தமிழ்நாடு அரசியல் விட்டே போயிட்டார். ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்து அரசியலே இல்லை. அவர் எங்கே இருந்தார்? பாண்டிச்சேரியில் லட்சுமி ஜுவல்லர்ஸ் குடும்பத்தில் இருந்தார். அதன் பிறகு அரசியலுக்கு வந்தவருக்கு நாலு சதவீதம் வாக்கு வங்கி. அந்த நாலு சதவீதம் இப்போ இருக்கானா? இல்லை. இப்போ ஓபிஎஸ் அவரிடம் போன பிறகு ஓபிஎஸ்க்கு ஒரு பத்து சதவீதம் இருந்ததுன்னா பத்து நாலு பதினாலு ஆயிருக்கும். அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இரண்டு பேரும் சேர்ந்தாலே நாலு பர்சன்ட் வாக்கு வங்கி தக்க வைக்க முடியுமானா வாய்ப்பு இல்லை. இவரும் அதிமுக காலாவதி ஆகிட்டார், அவரும் அதிமுக காலாவதி ஆகிட்டார். இரண்டு காலாவதியானவர்கள் கண்டிப்பாக கட்சி நடத்த முடியாது. அதிமுக என்பது அதிகார மையத்தோடு தொடர்புடையது. திமுக அதிமுக ரெண்டு பேருமே குறைஞ்ச கவுன்சிலராக வரணும் அவன், அப்போ தான் கட்சியில் சேருவான். இவன் கட்சியில் இருந்தால் கவுன்சிலரே வர முடியாது. அப்புறம் இங்கே எம்எல்ஏ ஆகிறது, எம்பி ஆகிறது, மந்திரி ஆகிறது. அதனால் இரண்டு பேர் அது ஒரு கட்சி. நீங்கள் இப்போ பல கட்சிக்கு போய் நான் பண்ருட்டி கூட இருக்கார், மூன்று பேர் சேர்ந்து ஒரு தலைவர்கள் ஏதோ ஒரு கூட்டறிக்கை கொடுக்கலாம். பேப்பர் வருகிற பொழுது செய்தி வருமே தவிர அரசியலில் எதையும் சாதிக்க முடியாது. அதற்கான வாய்ப்புகள் முற்று முழுதாக அடைக்கப்பட்டு விட்டது. அதிமுக முழுக்க யார்கிட்ட போய் சேர்ந்துருச்சு? அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ எடப்பாடிக்கு போய் சேர்ந்துருச்சு. அதிமுக பவர் சென்டர் தான். அதிமுகவை எதிர்த்து ஜெயலலிதாவை எதிர்த்து பல பேர் கட்சி ஆரம்பித்தாங்க. நால்வர் அணி என்ன ஆச்சுன்னே தெரியல. நீங்கள் எஸ்டிஎஸ் கட்சி ஆரம்பித்தார், என்ன ஆச்சுன்னே தெரியல. ஆரம்பி பல கட்சி ஆரம்பித்தாங்க. கடைசியாக அதெல்லாம் இப்போ எங்கே இருக்குன்னு கண்டே பிடிக்க முடியல. அதே போல தான் இதுவும் காலத்தின் கால சக்கரத்தினுடைய கடுமையான வேகத்தில் இவர்களெல்லாம் குறிப்பிட்ட காலத்தில் காணாமல் போவாங்க. இதுதான் பல வரலாறுகள் நம்ம கடந்த காலங்களை பார்க்கிற போது இந்த இந்த நிகழ்ச்சியை பொருத்தி பார்க்கிற பொழுது ரிசல்ட்டு ஜீரோ.
இப்போ இவருடைய கூட்டணி தமிழக அரசியலில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்கிறீங்களா சார்?
இந்த இந்த கூட்டணி யாரும் சேர்த்தவே மாட்டாங்க. வெற்றி வெற்றி பெறுவதற்கு இப்போ கம்யூனிஸ்ட் இருக்காங்க, நீங்கள் சிறுத்தை இருக்குது, வேல்முருகன் கூட இருக்கார். நீங்கள் இவர்களெல்லாம் நீங்கள் ஒரு கூட்டணி தேவைன்னு வச்சுருக்காங்க. ஆனால் இன்றைக்கி டிடிவி தினகரனை எந்த கூட்டணியும் சேர்த்துறதில்லை, விஜயகாந்தை எந்த கூட்டணியும் சேர்த்துறதில்லை, பாமகவுக்கு இப்போ கூட்டணி சேர்த்துறதுக்கு ஆள் இல்லை. தமிழ்நாட்டினுடைய வடபகுதிகளை கட்டி ஆண்ட பாமக கூட்டணி சேர்த்துறதுக்கு ஆள் இல்லை. இப்போ அவர் திமுக அண்ணாதிமுக கூட்டணி வெளியே வந்துட்டார், திமுக கூட்டணி சேர்த்த மாட்டேங்கிறான். ஏன்? வாக்கு வங்கி இல்லை. ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் பத்து சதவீதம் இருந்ததுன்னா நீ வா நீ வான்னு கூப்பிடுவாங்க. விஜயகாந்த் வீட்டை கருணாநிதி வா ஜெயலலிதா வான்னு கூட்டம் காலம் போய் இப்போ பிரேமலதா விஜயகாந்தை சீந்துவார் இல்லை, கடை வைத்தான் கொள்வார் இல்லை. கடை வச்ச வாங்குற காலம் காணும். சைபர் கீழே போயிடுச்சு வாக்கு வங்கி. இப்போ இதே நிலைமை தான். ஓபிஎஸ், பண்ருட்டி, டிடிவி தினகரன், சசிகலா அனைவரும் சேர்ந்தாலே நாலு பர்சன்ட் ஓட்டு வங்கியை தக்க வைக்க முடியாது. அது அது அதுக்கான பிளாட்ஃபார்மே இல்லை. அதிமுக இப்போ வந்து எடப்பாடியுடைய கட்டுப்பாட்டில் நீங்கள் வேகமாக நீங்கள் அதிகாரத்தை தக்க வைத்து கொண்டே வருது.
ஓகே சார், இவர் ஓபிஎஸ்ஸை நம்பி இருட்டில் கூட அவர் கையை பிடிச்சி போயிடலாம், ஆனால் இபிஎஸ்ஸை நம்பி போக முடியாது அப்படின்னு சொன்னவர் டிடிவி தினகரன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துரோகி அப்படின்லாம் சொன்னார். டிடிவி தினக தினகரனுக்கு அப்படி என்ன சார் பண்ணார் இபிஎஸ்?
இல்லை, இபிஎஸ் என்ன பண்ணாருன்னா, சசிகலா ஜெயிலுக்கு போகும்போது முழு கட்சி பொறுப்பை யார்கிட்ட கொடுத்துட்டு போகிறாங்க? ஓபிஎஸ் இல்லை, இபிஎஸ் கிட்ட தான். இபிஎஸ் தான் முதலமைச்சர் வேட்பாளர், முதலமைச்சர். இதை கட்டுப்படுத்துகிற வேலை டிடிவி தினகரனுக்கு. தினகரன் உடனடியாக நீங்கள் எடப்பாடியை கட்டுக்குள் கொண்டு வர முயற்சிக்கிறார். ஆர்கே நகரில் எம்எல்ஏ சீட்டு ஜெயிச்சு நேரடியாக முதலமைச்சர் ஆகணும்னு முயற்சி பண்ணுறார். இது எடப்பாடி எதிர்க்கிறார். எடப்பாடியும் வேலுமணியும் எதிர்த்து அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டார். இதுதான் துரோகம். நீங்கள் அதிமுக ஆட்சிக்கு வர முயற்சி பண்ணி சசிகலா முதலமைச்சர் ஆகும் பொழுது ஓபிஎஸ் என்ன பண்ணார்? எங்கே போய் உட்கார்ந்தார்? ஜெயலலிதா சமாதியில் போய் உட்கார்ந்து என்ன சொன்னார்? தர்ம யுத்தம் இல்லைன்னா சசிகலா முதலமைச்சர், சசிகலா முதலமைச்சர் தர்ம யுத்தம் நடத்தினாரா இல்லையா? யாருக்கு எதிரா? இதே சசிகலா தினகரனுக்கு எதிராக தான். அப்போ அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை.
எதிரியும்
இதுதான். அப்போ நீங்கள் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளை. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் எதிரி இப்போ ஒன்றா சேர்ந்துருக்கீங்க, அவ்வளோதான்.
அண்ட் சசிகலா அவர்களை மீட் பண்ண போகிறேன் அப்படின்லாம் ஓபிஎஸ் சொல்லியிருந்தார்.
அதிமுகவில் இந்த எஸ்டிஎஸ்ஐ போல ஒரு நேர்மையாளரை பார்க்க முடியாது. அண்ணா பயப்படுவார், கருணாநிதி பயப்படுவார், எம்ஜிஆர் பயப்படுவார், ஜெயலலிதா பயப்படுவார். கடைசி அவருடைய மரணத்திற்கு யாருமே போகலை. வரலாறு. எஸ்டிஎஸ்னுடைய மரணத்திற்கு கட்சிக்காரே போகணும் ஜெயலலிதா சொல்லிருச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் அறுபத்தி ஒம்பது சதவீத இடஒதுக்கீடுடைய கதாநாயகன் யார்? எஸ்டிஎஸ்.
முதல் நம்பர் ஒன்று K Subramaniam advocate, K S M G R வக்கீல் சொல்லுவாங்க. அவர் தான் இதை ஒன்பதாவது அட்டவணையில் சேர்த்துனா தான் இதை எடுக்க முடியாதுன்னு யோசனை சொன்னது அவர் தான், கே சுப்பிரமணியன் என்ற எம்ஜிஆர் வக்கீல். அன்னைக்கு அவருக்கு மூளையாக இருந்தவர், அனைத்து ஆதரவாக இருந்தவர் எஸ்டிஎஸ். ஜெயலலிதாவுக்கு சட்ட அறிவு தெரியாது. நான்கு பேர் அந்த சட்டத்தை மு முழுமையாக அதை நீங்கள் கேஎஸ், ஜெயலலிதா, நரசிம்மராவ், சங்கரதேவ சர்மா அத்தனைக்கும் நீங்கள் பின்னணியிலிருந்து ஆதி ராஜாராமும் எஸ்எஸ் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து போய் அதை நிறுத்துவதற்காக போன விஜயன் தாக்கப்பட்டார். இதே கோடம்பாக்கத்தில். அந்த எஸ்டிஎஸ் கடைசியில் என்ன ஆனார்? அவருடைய மரணத்திற்கு எந்த அதிமுக தொண்டனும் போகல. எஸ்டிஎஸ் வர ஒரு வீரனை யாருமே பார்க்க முடியாது. இன்றைக்கி இருக்கிற தினகரன் அண்ணாவை பார்த்ததில்லை, இன்றைக்கி இருக்கிற ஓபிஎஸ் அண்ணாவை பார்த்ததில்லை, அப்போ எம்ஜிஆரை பார்த்ததில்லை ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எம்ஜிஆரை பார்த்ததில்லை. இத்தனை பேரோட அரசியல் செய்தவர் யார்? எஸ்டிஎஸ். எஸ்டிஎஸ் உடைய மரணம், அவருடைய ம உடலை நீங்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு கூட அதிமுக தொண்டன் போலே தான் வரலாறு. அதனால் ஓபிஎஸ் தினகரன் கூட்டணி என்பது வெற்றி பெற.